இப்போ பார்க்க போற product On and On herbal toothpaste. மார்க்கெட்ல எத்தனையோ பேஸ்ட் இருக்குது. அதை விட இந்த ஹெர்பல் பேஸ்ட் ஏன் நான் பெஸ்ட் அப்படின்னு சொல்றேன்னா, வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் இந்தியாவில் மட்டும் 2020ல கிட்டத்தட்ட 1,60,000 பேருக்கு மேல ஓரல் கேன்சரால, அதாவது வாய் புற்றுநோயால பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னு சொல்லி அறிவிச்சிருக்காங்க. அதுக்கு மெயின் ரீசன் என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா புகையிலை. அதுல இருக்கக்கூடிய நிக்கோட்டின் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கெமிக்கல் காம்பவுண்ட் தான் காரணம். அந்த கேன்சரை வர வைக்கிற நிக்கோட்டின் நம்ம மோஸ்ட்லியா யூஸ் பண்ற பேஸ்ட்லயும் ஒருவித டேஸ்டுக்காக ஆட் பண்ணிருக்காங்க. ஆனா நம்மளோட ஹெர்பல் டூத் பேஸ்ட்ல 1% கூட நிக்கோட்டின் கிடையாது. ஒன்லி ஹெர்பல் எக்ஸ்ட்ராக்ட்ஸ் தான். அதாவது வேம்பு, அதிமதுரம், புதினா, கருவேலம், கிராம்பு, இது மாதிரியான மூலிகைகள்ல இருந்து எடுக்கப்பட்ட எக்ஸ்ட்ராக்ட்ஸ் தான் அதிகமா ஆட் பண்ணியிருக்காங்க. பல் கூச்சம், துர்நாற்றம், பல்வலி, சொத்தைப்பல், மஞ்சள் கறை, ஈறுகள்ல வீக்கம் இருக்கிறவங்களுக்கு ஈறுகள்ல சீழ்வடிதல், பல்லரிப்பு, இது போன்ற பிரச்சனைகளுக்கு ஹெர்பல் டூத் பேஸ்ட்டை தொடர்ந்து காலையிலயும் சாயங்காலமும், அதாவது நைட்டும் யூஸ் பண்றப்போ நல்ல ரிசல்ட் கிடைக்கும்.